ஸ்டார்டிங்லேருந்தே வன்மம் ஸ்டார்டடா?
சில நிகழ்ச்சிகளில் வன்மம் பின்னாடி வருது, சில நிகழ்ச்சிகளில் நடுவில் இருக்குது. அவங்க தேடுறாங்க இத்தனாவது நிகழ்ச்சி எடுத்தோடனே சொல்ல, அவங்களுக்கு தேடி பார்க்குறதுக்கெல்லாம் கஷ்டமே வேணாம். அவங்களுக்கு எடுத்தோடனே வன்மம், அது இண்டிகேஷன் கொடுத்துட்டேன், ஸ்டார்ட்.
வன்மம் வன்மம் சொன்னாலும் ஆர்வமாக வந்து பார்க்க வராங்களே சார்.
தம்பி, அவங்க விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய பிரியத்தினால் அந்த பசங்க தாங்கிக்க முடியல நம்ம பேசுகிறத, புரியுதா? எல்லாரும் புஷியானதாக இருப்பாங்களா? நம்ம ஒரு சேனல் நடத்துகிறோம், நம்மளும் புஷியானது போல் பேச முடியுமா? தலைவரே சொல்லிட்டார் அதனால எதுக்குறேன், தலைவரே சொல்லிட்டார் அதனால ஆதரிக்கிறேன், தலைவர் ஈஸியாக அடிச்சிருவார் பிளாஸ்ட்டு இருபத்தாறு அப்படின்னு பேச முடியுமா? பேசுனா விஜய் ரசிகர்கள் விரும்புவார்கள், மற்றவங்க காரி துப்புவாங்களா மாட்டாங்களா?
நம்ம பேசுறதுல உண்மை இருக்கிறதுனால தான் வருத்தம் இருந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்து பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ எக்ஸாக்டாக என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு அவங்களுக்கும் தோணும்ல sir.
And apart from that Malathi, நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆலோசனைகளையாகத்தான் சொல்லி கொண்டிருக்கிறோம் விஜய் அவர்களுக்கு. நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்கன்னு I am giving him the benefit of doubt, புதுசு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து குட்டையை குழப்பி திருப்பி திமுகவை ஜெயிக்க வைக்கிற வேலையை செஞ்சீங்கன்னா தமிழ்நாடு உங்களை மன்னிக்காது. இவ்வளோதான் சொல்கிறோம். You are not serious. திமுக கவர்மெண்ட்டை திட்டணும், அதுக்கு தமிழ்நாட்டில் திட்டு, எதுக்கு பக்கத்து ஸ்டேட்டுக்கு போய் திட்டுறீங்க?
முதல்ல ஆரம்பித்தோன்னே தமிழ்நாட்டில் இருக்க திமுக அரசு மாதிரி இல்லாமல் எந்த கட்சி அரசியல் கூட்டம் நடத்தினாலும் பாரபட்சம் இல்லாமல் ஏற்பாடுகள்லாம் பண்ண இந்த அரசுக்கு நன்றி, முக்கியமாக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தார் சார்.
சரிப்பா, அந்த காவல்துறை யாருக்கு கீழே வரும்?
உள்துறை
உள்துறை. பாண்டிச்சேரி உள்துறை அமைச்சர் யார்? நமச்சிவாயம்.
நமச்சிவாய், பிஜேபி.
எந்த கட்சி அவர்? ஆ,
ஸோ இப்போ இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்தது பிஜேபியாங்க சார்.
வேறு யார்? ட்ராப்பில் போய் மாட்டுறாருன்னு அன்றைக்கே தெரியும் எனக்கு. இப்போ நான் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்து சிறுபான்மை இளைஞன்னு வச்சுக்கோங்க. ஏன்பா அவங்க திமுக ஃப்ராடுக்கார பசங்கப்பா, ஏமாத்துறாங்கப்பா, நம்ம பேரை சொல்லி ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி சிறுபான்மையினருக்காகவே நிற்கக்கூடிய ஒருத்தர் இருக்கார், கொள்கை எதிரினே சொல்லிட்டாரு, அதனால நான் இந்த வாட்டி திமுகக்கு போடாமல் மாற்றி போடுறேன் அப்படின்ட்டு ஒரு இஸ்லாமிய இளைஞன் நினைத்து கொண்டிருந்தான் என்றால் இதை எப்படி பார்ப்பான்? என்ன என் பிஜேபி ஹோம் மினிஸ்டர் பாராட்ட இருந்தாலே நினைப்பாங்களா மாட்டாங்களா?
சார் எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஹோம் மினிஸ்டர் தான் பாராட்டுறோம்னு தெரிஞ்சு பாராட்டினாரானே டவுட் இருக்கு.
நான் இதற்கு கருத்து சொல்ல விரும்பவில்லை. சரி, ஏன் இப்படி பேசினாருன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? இதோட லாஜிக் என்ன? இதுக்கு ஒரு லாஜிக் இருக்கணும்ல. நீங்கள் போகிறீங்க, பாண்டிச்சேரி சிஎம்மை பாராட்டுறோன்ற கான்ஷியஸோடு அவர் இதை செஞ்சுருக்காரு. They are friends also. இந்த லைனில் ஸ்பீச்சு இந்த வாசங்களோடு எழுதியதன் காரணம் என்ன என்று நினைக்கிறீர்கள்?
பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு பல விமர்சனங்களை சந்தித்ததன் காரணம்
No, why Rangasamy needs to be appreciated.
அங்கே கூட்டணி கணக்கு போட்டு Puducherry யில் எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ட்டு.
Yes, ரங்கசாமியோடு இணைந்து தவெக N R Congress, N R C M, Bussy deputy C M கட்சி ஆரம்பித்து மூணு வருஷத்தில் அதிமுக ஆட்சியை பிடித்தது என்று பெருமையோடு சொன்னாரா? அந்த ஆட்சி நாலு மாதத்துலேயே கவுந்துச்சுன்றதை சொ ஏன் சொல்லலை?
என்ன சார் சொல்கிறீங்க?
அதான் பாண்டிச்சேரி. நேற்று தான் தைலப்புறத்து கதையெல்லாம் சொன்னேன் நான், அதான் பாண்டிச்சேரி. சரியா? வசதியான கதை எடுத்துக்கிறது. எம்ஜிஆருக்கும் கடைசி வரைக்கும் கை வரலையா பாண்டிச்சேரி. இதை இன்னைக்கு இன்னொன்று புது கட்சி லஜக் தொடங்கப்பட்டுருச்சு.
லஜக் தொடங்கப்பட்டுருச்சு சார்.
ஒரு புதிய புரட்சி பூபாலம் புதுவையில் கேட்கிறது. ரைமிங்காக வருதா?
லஜக். ஸோ அவ்வளோ எளிதாக கை வராது, சரிங்களா? இன்னொன்று, சரிப்பா இந்த ஐடியா நல்ல ஐடியான்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கலாம். என்ஆர் வந்துடுவாரா?
எனக்கு நேற்று செய்தியாளர் சந்திப்பில் அவர்கிட்ட கேட்டாங்க, என்னங்க உங்களை வந்து நல்லா ஆட்சி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் புகழ்ந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரங்கசாமி அவர்கிட்ட கேட்குறாங்க. நன்றி நன்றி நன்றின்னு கிளம்பிட்டார் சார்.
ம் ஏன் இருந்து சொல்ல வேண்டியது தானே? அவர் அங்கே ஒன்றும் சந்தோஷமாக ஆட்சி பண்ணல, எதையுமே கொடுக்க மாட்டாங்க. இங்கே நம்ம சொல்கிறத கவர்னர் கேட்கணும் சட்டம், அங்கே கவர்னர் சொல்கிறதான் நீ கேட்கணும், சரியா? இதற்கு முன்பு திரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது கவர்னர் மாளிகை வாசலில் போய் ரோட்டில் உட்காந்துறியா, இந்த அம்மா என்ன கிரண் பேடின்னு ஒரு அதிகாரி, இந்த அம்மா என்ன ஆட்சியை நடத்த விட மாட்டேங்குது, என்னை விட்டுருங்க, என்னால் முடியலங்க, ஜனங்க எனக்கு ஓட்டு போட்டிருக்கு, நான் என்னங்க ஜனங்களுக்கு ஏதாவது செய்கிறதா இல்லையா, எல்லா ஃபைலையும் கட்டி வச்சுருந்தா நான் என்ன தாங்க பண்ணுறது? அந்த அம்மா பைக் எடுத்து நைட் ரவுண்ட்ஸ் போவாங்க பைக்கில். பல பைத்தியங்களை உருவாக்கி இருக்குது பிஜேபி. அப்புறம் தூக்கி குப்பை மாதிரி போட்டாங்க, இங்கே அடையாளம் இல்லாமல் இருக்கிறார். ஸோ ஒன்றுமே பண்ண முடியாது, ரைட்டா? ஆ சரி, இப்போது இந்த அப்ரோச் ரைட்டா? அதுக்கு பதில் சொல்லுங்கள். நல்ல ஐடியாவா விஜய் பண்ணுறது?
இப்போ சார் தமிழ்நாட்டுக்கும் Puducherry க்கும் ஒரே டைம்ல தேர்தல் வரப்போதாங்க சார்.
ஆமாம்மா, சைமல்டேனியஸ்.
அப்புறம் எதுக்கு சார் தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சாரு?
தெரியாமல் வச்சிட்டாங்கம்மா, விடுங்கம்மா. கேரளாவில் கூட இப்போ போட்டி போட முடியல, இதான் காண்டில் உட்காந்துட்டு இருக்காங்க.
அகில இந்திய தமிழக வெற்றி கழகம் சரியா இருக்கா சார்?
அகில இந்தியா அப்புறம் என்ன தமிழக?
இப்படி ஒரு லாஜிக் பிரச்சனை வரா மாதிரி வேற ஆல்ரெடி கட்சிக்கு தப்பு தப்பா பேர் வச்சிருக்காங்களே சார்.
இதிலே முதல் கோணல் முற்றும் கோணல் என்பது போல வெற்றி கழகத்துக்கு இக்கு வருமா வராதான்ட்டு அது ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிச்சு, ஞாபகம் இருக்கா? ஸோ உங்களோட லட்சியம் தமிழ்நாட்டில் சிஎம் ஆகிறதுன்னு சொல்லி தான் நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்க. தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் வைத்தது அதனால் தான். இப்போ எண்ணெயிலேருந்து உங்களுக்கு திடீர்னு இந்த புது ஏசம் வந்துச்சு.
ஆதவ் சொன்ன அன்னைக்கு இருந்து
ஆமாம், வேற ஒன்றும் இல்லைம்மா ரீசன்னு.
கடந்த ஒரு மாதங்களாக சொல்லி சொல்லி ஊதியிருப்பாங்க,
ஆ
ஈஸியா இருக்கும் போல இருக்கே.
புதுவையிலும் தவெக கொடி பற பட்டல் வீசி பறக்கும் அப்படின்னாங்க.
தவெக கொடி பட்டொலி வீசி பறக்கும்.
வரப்போற Puducherry தேர்தல் களத்துல நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பட்டொளி வீசி பறக்கும்.
அப்போது நீ பாண்டிச்சேரிக்காரனாக இருந்தால் தமிழகத்தை வெற்றி பெற வைக்கிற ஒரு கழகத்துக்கு நீ ஏன்பா ஓட்டு போட போகிற? புதுவை வெற்றி கழகம் ஐயே நான் போடுறேன் நினப்போமா நினைக்க மாட்டோமா? யாராக இருந்தாலும் அந்தந்த ஊருக்காரனுக்கு அந்தந்த ஊர் பெருமை, அந்த கலாச்சாரமே வேறு. நீ அங்கே போய் ஊருக்கு தெரு பேரெல்லாம் பார்த்தோன்னா வாயில நுழையாது.
இல்லை சார், இன்னொன்று என்னமோ சொன்னார், இந்தியாவிலே வந்துட்டு Puducherry யில் தான் ரேஷன் கடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ஆ ம்
ஆனால் அங்கே போய் ப்ரெஸ் மீட் எடுக்கிறாங்க எல்லாத்துட்டையும், எங்கள் போன வாரம் தாங்க ரேஷன் கடையில் போய் அரிசி வாங்கி வந்துன்றாங்க சார்.
எந்த அளவுக்கு அவரோட வியூக வகுப்பாளர் ரிசர்ச் டீம் இருக்குது தெரியுதா? சரி, இதுக்கு வாங்க, பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. இந்த அப்ரோச் ரைட்டாக ஒர்க் ஆகுமா? ரங்கசாமி வந்துடுவாரா கூட்டணிக்கு?
எனக்கு ஒன்றும் வர மாதிரிலாம் தெரியல சார்.
ஏன் ஏன் போகக்கூடாது? வெற்றி எளிதல்லவா?
பிஜேபி விடணுமே.
ஏன்ப்பா அப்படி சொல்கிற?
அதே இப்போ வேறு ஏதோ மருந்து ஊழல ஏதோ ஒன்று நடந்துக்கு இருக்கு, முடியை பிடிச்சி வச்சுருக்காங்க நகர விடாமல்.
ஆ அது மட்டும் அல்லாமல் வாழும் காமராஜரின் வண்டவாளங்கள் அனைத்தும் பிஜேபிக்கு தெரியும். அவ்வளோ மேட்ரு இருக்குது. சொத்து லிஸ்ட்டு பார்த்தீங்கல்ல, தோல் தலான்னு சட்டை போட்டு சுற்றுற பேச்சுலருக்கு எதுக்கு உனக்கு இவ்வளோ சொத்து? நான் கேட்குறேன். இது கணக்கில் காட்டியது போதுமா?
நேற்று கூட டிவி இல்லாமல் ஃபோனில் பார்க்குறாரு சார்.
ஆ பற்றியா?
நிகழ்ச்சி
அப்படி தான் இதெல்லாம். இதை பத்து பேர் வீடியோ எடுக்க விடுவார்.
எடுத்து எக்ஸல்லாம் வெளியே வந்துச்சு.
இந்த நேரத்தில் தான் இந்த கதையை சொருக முடியும், அதனால் சொருகிறேன்.
இப்ப தும்முனாதான் சரியா இருக்கு.
கரெக்டாக இருக்கும். அண்ணாமலைக்கு சர்வீஸில் சேர்ந்ததுலேருந்தே அரசியல் ஆசை இருக்குது, ஓகேவா? கர்நாடகாவில் அவர் ஒரு மாவட்டத்தின் எஸ்பியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஒரு பத்தரை பதினோரு மணி இருக்கும். வண்டி இவரோட பெட்ரோல் ஜீப்பு போயிட்டுருக்கு. போன உடனே ஒரு காரு பஞ்சர் ஆகிடுது. ஒய்ஃப் நின்றுட்டுருக்காங்க, ஹஸ்பண்டு ஸ்டெப்னி மாத்துறாரு ஜாக்கி போட்டு. அண்ணாமலை டிரைவர் போய் அப்பா கொஞ்சம் மாற்றி கொடுப்பானா, முடிஞ்சு போச்சு இல்லையா? இவரே போய் யூ மூவ்னு சொல்லிட்டு இவரே போய் ஸ்டெப்னி மாத்துறாரு. இது அப்படியே வீடியோ எடுத்து மறுநாள் உள்ளூர் சேனலிலெல்லாம் நள்ளிரவில் சிக்கிய தம்பதியினருக்கு தானே கார் ஸ்டெப்னியை மாற்றி கொடுத்தேன். அது வீடியோ எடுக்குதுன்னே பக்கத்தில் பின்னாடி ஒருத்தன் கான்ஸ்டபிள் ஒருத்தனை போட்டு வச்சுக்கிட்டு இதெல்லாம் பில்டு பண்ணுறது. இன்னும் கொஞ்சம் லேட்டாக வரலான்னு திங்க் பண்ணியிருப்பார். வந்து நம்ம ஊரில் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் சிக்க வேண்டும் என்று இருக்கிறது.
ஆனால் அது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தானே சார், ஒரு பொலிட்டீஷியனா.
நிறைய பேருக்கு அந்த கலை கை வரல அப்படிங்கிறது தானே சார் உண்மை.
உண்மை உண்மை எல்லாராலையும் ஆகிட முடியாது, சரியா? நான் அதை மறுக்கலை. ஆனால் கொஞ்சோண்டாவது நேர்மைன்னு ஒன்று வேணும்ல. ஆ அவ்வளோ பெரும் முட்டா பயலுங்களா, அவ்வளோ பெரிய கட்சி, இந்தியாவை எவனுமே அரசியல் செய்ய முடியாத அளவுக்கு போட்டு இந்தியாவில் ஒரு கட்சியை விடாமல் மென்னியை பிடிச்சி முறுக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சிக்கிட்ட போய் வேலை காட்டுறியப்பா, விடுவாங்களாப்பா? ஆ குஜராத்தில் மோடி வந்து ஒரு தொகுதி, அந்த தொகுதி பேர் மறந்துட்டேன், அந்த தொகுதி வந்து காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னே ஜூனியர் யார் இருந்தாலே நான் காலி பண்ணி தருமா, இல்லை முடியாது போ, நேற்று வந்து ஆளுகெல்லாம் காலி பண்ணி தர முடியாதுன்னு ஒருவர் சொல்கிறார். அவர் குஜராத்தின் உள்துறை அமைச்சர். அடையாளம் தெரியாத நபர்களால் சுடப்பட்டு ஒரு சில ஆண்டுகளில் இறந்தார். இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல யார் சுட்டாங்கன்னு. அது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அங்கே போய் நீ சண்டை போட்டேன்னா, மோடியை எதிர்த்து பேசினார், அந்த குஜராத் கலவரத்தில் மோடிக்கு பங்கு இருக்குன்னு சொன்னாருன்ற காரணத்துக்காக இருபத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி நடந்த ஒரு கஸ்டோடியல் டெத்து கேஸை எடுத்து லைஃப் சென்டென்ஸ் கொடுத்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை ஜெயிலில் வச்சுருக்காங்கப்பா, சஞ்சீவ் பட்டுன்னு. அவங்கக்கிட்ட போய் நீ உன் வேலையை காட்டலாமா? ஸோ இப்போ திருப்பி புதுவைக்கு வருவான். சரி, நல்ல ஸ்ட்ராட்டஜி அது.
ஒரு ஷார்ட் டைமில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுக்கு அவர் ஒத்துக்குவாரான்னு தெரில.
உனக்கு அரசியல் இன்னும் புரியலன்றது தெரியுதா? இப்படி மேடையில் பாராட்டி பேசினா, ஐ நம்மளை பாராட்டி பேசிட்டாரு, யோ பிஜேபி போங்கய்யா தம்பி என்னை பாராட்டிட்டார், நான் அங்கே போய் கூட்டணி வைக்கிறேன்ட்டு வைப்பாங்களாப்பா?
தேஜாவு. ஸோ விக்கிரவாண்டியில வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னார்ல, அதே மாதிரி தானே இப்ப இது.
ம் ஆமாம். சரி, அங்கே சொன்னீங்களே யார் வந்தா? அந்த குல்லா போட்ட பாயை தவிர இது வரைக்கும் யாரும் கூட்டணிக்கு வரல. ஸோ ஒரு அரசியல் கூட்டணி இப்படி நடக்கும் என்று புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தானா உங்களது அரசியல் அறிவு இருக்கிறது? புதுவையில் போய் புதுவை பிரச்சனையை பேசணும்ப்பா.
அங்கே போய் திமுகவை யாரும் நம்பாதீங்கன்றார்.
ஆ திமுக நம்பாதீங்கன்னா அங்கே சரி இடத்துல போய் அரசியல் பண்ணுறீங்கன்னா அங்கே ஆளும் அரசை விமர்சனம் செய்வது தான் சரியான அரசியல்.
தமிழ்நாட்டில் அதை தான் பண்ணுறாங்க.
அங்கே திமுக ஆட்சியில் இருக்குது. அங்கே போய் ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபி விமர்சனம் பண்ணுவாராம், ஆனால் கூட்டணியில் முதல்வராக இருக்கக்கூடிய ரங்கசாமியை பாராட்டுவாராம், காவல்துறை சிறப்பான பாதுகாப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லுவாராம். அந்த காவல்துறையோட அமைச்சராக இருப்பவர் பிஜேபியை சேர்ந்த நமச்சிவாயம். ஆனால் ஒன்றிய அரசு வஞ்சிக்குதான். யோ அவங்க கவர்மெண்ட்டியா?
இன்னொன்று வேறு பேசியிருக்காரு பார்த்தீங்களா, ஒரு அமைச்சருக்கு இரநூறு நாள் ஆச்சு, அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க, ஆனால் இலாக்காவே ஒதுக்கலை.
சரி ரைட்டு, முக்கியமான பாயிண்ட்டுப்பா, அவர் பேசுனதுல இதுதான் சரியான பாயிண்ட்டு. சரி, அந்த அமைச்சர் எந்த கட்சி?
பிஜேபி.
உனக்கு என்ன வந்துச்சு? உனக்கு என்ன வந்துச்சு? ஜான்குமாரே சந்தோஷமா இருக்காரு. இலாக்கா இல்லாத அமைச்சர், இலாக்கா இருந்தாலும் ஆஃபீஸ்க்கு கீஃபீஸ்க்கு போகணும். இப்போ பாரு எனக்கு ஒன்றும் இல்லை, ஜாலியாக இருக்கு. டேய் மந்திரி மந்திரின்னு சொல்லிட்டு ஜாலியாக சுற்றி நிற்கிறாரு.
ஆனால் நேற்று பேட்டி எடுத்தப்ப சொல்கிறாரு சார், நேற்று விஜய் அவர்கள் பேசுனதுக்கு நன்றி.
அவருக்கு இப்போ விஜய் சொன்ன பிறகாவது இலாக்கா கொடுக்குறாங்கன்னு பார்த்தா கொடுக்க மாட்டானுங்களே கல் நெஞ்சக்காரனுங்கன்ட்டு அவரோட வேதனை அவருக்கு. நாங்கள் தான் உன்னை மந்திரி ஆகிறோம், நீ என்ன லஜ கட்சிக்காரன் கூட சேர்ந்துக்கிட்டு சுற்றி நிற்கிற அப்படின்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? ஜேசிஎம் மன்றத்தின் சார்பாக அவர் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை, நலத்திட்டங்களை ஒரு திரு சார்ல்ஸ் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார். அதில் சார்ல்ஸ் படத்துக்கு நிகராக ஜான்குமாரோட படம் இருக்குதுன்னா உனக்கு எப்படி இலாக்கா தருவாங்க? இன்னொன்று, இந்த இருக்கிற எண்பது நாள் நீ இலாக்கா வாங்கி தான் என்ன பண்ண போகிற? நீ உன் மேலே சஸ்பெக்ட்னு வச்சுட்டாங்கன்னா, இந்தாப்பா மந்திரி பதவி தானே வேணும், இந்தா வச்சுக்கோ. இலாக்கா இலாக்காவை கேட்டால் மந்திரி தானே கேட்டால் உங்களுக்கு என்னங்க
இப்போ ஜான்குமாருக்கு இப்போ இலாக்கா கொடுத்துட்டா இதனால மக்களுக்கு என்ன பயன்? இது எதுக்கு பேசுறாரு?
இது தெரியுது?
இல்லை, இந்த சம்பவம் வந்துட்டு சிறுபான்மையினரை ஒடுக்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு சம்பவம் மாதிரி.
ஏதோ லாஜிக் இருக்குது. அவர் சிறுபான்மையினராக பல கோடிகளுக்கு அதிபர் அந்த ஜான்குமார். ஜான்குமார் ஒரு பையன் ரிச்சர்டு.
இன்னொன்னு, பிஜேபியில சிறுபான்மையினருக்கு என்ன வேலை?
ஆ நெக்ஸ்ட்டு
நீ எதுக்கு அங்க உட்காந்துருக்க?
ஆ அங்கே போய் நின்றுக்கிட்டு திமுக எதுக்கா திட்டின்னு இருக்கிற? உங்களை அரசியல் செய்ய விட மாட்டாங்க. நாம் இந்த கூட்டணிக்கான சாத்தியக்கூறுகள் இருந்த சமயத்தில் நாம் பேசியிருக்கிறோம். நீங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லா வேலையும் அந்த கட்சி பார்த்துக்கும். ஒய்யாரமாக சவாரி பண்ணிட்டு நேராக அசம்பிளிக்கு போகிற வேலை மட்டும்தான் உங்களுக்கு. கரெக்டாக? அது உங்களுக்கு நல்லது என்று சொன்னோம். நீங்கள் ஏய் அரே, இன்னைக்கு ஜூனியர் விகடனில் ஒரு பிரில்லியன்ட் கவர் ஸ்டோரி வந்திருக்கு. வேகம் எடுக்காத தவெக குமுறும் நிர்வாகிகள் சுணக்கத்தில் விஜய். ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க, அவ்வளவும் உண்மை. இந்த நம்ம இந்த யோயோ கட்சியினர் ஜூனியர் விகடனை வாங்கி இந்த அட்டைப்பட கட்டுரையை தயவு செய்து படியுங்கள். அதில் ஏதாவது ஒன்று தவறாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். முக்கியமான போர்ஷன்ஸ் மட்டும் நான் பார்க்குறேன்.
இது விகடன் வன்மமா sir?
Exactly man, you're right, you're right.
தவெக தொண்டர்கள் விவரம் தெரியாதவங்களாம் இல்ல, அவங்களுக்கும் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியுது, மூளைக்கு தெரியுது, மனசுக்கு புரியல.
என்ன லவ்வாக பண்ணுறீங்க? ஏடிஎம்கே பரபரப்பரன்ட்டு வேலை செஞ்சுன்னுக்குது, திமுக பூத்து கமிட்டி அது இதுன்னு போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கு, அமமுக கூட விருப்ப மனு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, திமுகவுக்கு நாங்கள் தான் எதிரி, இருபத்தேழு சதவீத வாக்குகளை வைத்திருக்கிறோம் என்று முழங்கிய தவெக என்னதான் பண்ணுதுன்னு தெரியாமல் அந்த கட்சியினரே குழம்பி போயிருக்கிறாங்க. மக்கள் பிரச்சனைக்கு மட்டுமல்ல, அன்றாட அரசியல் நிகழ்வுகளில் கூட கட்சி மேலிடத்திடம் கனத்த மௌனம்தான் நிலவுகிறது. நாடே பரபரப்பான திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கட்சி நிலைப்பாடு என்னவென்று கட்சிக்காரர்களுக்கே தெரியவில்லை. தென்காசியில் காவலருக்கு அருவாள் வெட்டு, திமுக வழக்கறிஞர் கொலை என்று நாளுக்கு நாள் சட்டம் ஒழுங்கு மோசமாகி வரும் சூழலில் அது குறித்து ஒரு அறிக்கை கூட இல்லை. கரூர் சம்பவத்துக்கு முன்பு வரை வாரத்திற்கு ஒரு முறையாவது வெளியில் தலை காட்டுவார் விஜய். இப்போது அதுவும் இல்லை. கட்சிக்குள் உட்கட்சி பஞ்சாயத்து கொழுந்து விட்டு எரிகிறது. இதையெல்லாம் சரி செய்யாமல் தலைவர் அமைதியாக இருப்பதை பார்த்தால் ஆவேசமாக ஆரம்பித்த அரசியல் பயணத்தில் திடீரென சுணங்கி விட்டாரோ என்று கட்சியினரெல்லாம் சந்தேகத்தில் கலங்கி போயிருக்கிறார்கள் அப்படின்னு. அதுக்கப்புறம் தொடர்ந்து கட்டுற பிப்ரவரி மாதம் தவெகவோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் விஜய் பேசும்போது அடுத்த அறுபத்தி ரெண்டு வாரங்களுக்கு நாம தான் எதிர்க்கட்சி அப்படின்ட்டு பேசினார். இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு போராட்டங்களை தான் தவெக நடத்திருக்கு. ஒன்று வந்து இந்த வாக்காளர் திருத்தத்துக்கு எதிரான போராட்டம், இன்னொன்று அந்த கஸ்டோடியல் வயலன்ஸ் அண்டு டெத்துக்கு எதிரான போராட்டம். இதில் ஒன்றில் தான் விஜய் கலந்துக்கிட்டு இருக்காரு. மற்ற விஷயங்களில் கண்டன அறிக்கை கூட விஜய்கிட்டேருந்து வரலை. தவெகவுக்கு பலமாக இருப்பது பட்டியலின சமூகத்தினர் தான். ஆனால் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த நெல்லை கவின் கொல்லப்பட்ட போது அந்த விஷயத்தை தொடாமலே சென்று விட்டார் தலைவர். திருப்பரங்குன்ற விவகாரத்திலும் அவர் அமைதி காப்பதால் தவெக பக்கம் வர தயாராக இருக்கும் சிறுபான்மையின் சமூகத்தினரும் கூட யோசிக்கிறார்கள். லோக்கலில் உள்ள பிரச்சனைகளை எடுத்து பேசினால்தான் அதை வைத்து கட்சியை வளர்க்க முடியும். ஆனால் எதற்குமே ரியாக்ட் செய்யாமல் இருப்பதால் எங்களால் களத்தில் அரசியல் செய்ய முடியவில்லைன்னு தவெக தொண்டர்களே சொல்கிறாங்க. தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாவட்ட அமைப்புகளுக்கு இன்னும் மாவட்ட செயலாளர்களே நியமிக்கப்படவில்லை. கிளைக்கழகம், பூத் கமிட்டிகள் கட்டமைக்கப்படவில்லை. ஒரு சில மாவட்டங்களை தவிர இதர மாவட்டங்களில் ஒன்றியம், நகரம், பேரூர் நிர்வாகிகள் இன்னும் நியமிக்கப்படவில்லை. பொறுப்பாளர்களுக்கு அதிகாரம் இல்லாததால் கீழ்மட்டத்தில் கட்சி இயங்காமல் முடங்கி கிடக்கிறது. தலைவர் விஜய்க்கு மகளிர் செல்வாக்கு மிக அதிகமாக இருக்கிறது. ஆனால் மகளிர் அணியில் கூட இன்னும் நியமனங்கள் நடைபெறவில்லை. கட்சியோட கொள்கை தலைவர்னு இந்த வேலு நாச்சியார் இவங்களெல்லாம் நீங்கள் போட்டீங்க. ஆனால் கவர்மெண்ட்டு பாலத்துக்கு வேலு நாச்சியார் பாலம்னு வச்சு திமுக ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுச்சு. அந்த ஐந்து தலைவர்களை மக்களிடம் கொண்டு செல்றதுக்கு எந்த வேலையுமே செய்யலை. ஒவ்வொரு கட்சியிலையும் வேட்பாளர் தேர்வு வேலையெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் இன்னும் காங்கிரஸ் வரும் வரும்ன்ட்டு உட்காந்துக்கின்னு இருக்கோம். ஏதாவது ஒரு நிகழ்ச்சினா தான் விஜய் வந்து கட்சி ஆஃபீஸ் பக்கமே வர்றாரு. தேர்தல் நெருங்கும் நிலையில் மாவட்ட செயலாளர்களிடம் கருத்துக்களை கேட்பதோ பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை ஆய்வு செய்வதோ இல்லை. அவருக்கும் தொண்டர்களுக்கும் இடையே பெரிய அளவில் இடைவெளி விழுந்துவிட்டது. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் மொத்தமாகவே சுணங்கி போயிருக்கிறார் தலைவர் விஜய். ஒன்றரை கோடி வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு ஓட்டு என்ற திட்டத்தோடு வியூகம் அமைக்கும் மேலிடம் அதை வாக்குப்பெட்டிக்குள் கொண்டு வர வியூகம் வகுத்தால்தான் ஆட்சியை பிடிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளவில்லை. இதே நிலை நீடித்தால் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைப்பது கஷ்டம்தான். எதிர்பார்த்த ரிசல்ட் அவங்க வேறு ஏதோ எதிர்பார்த்துருங்க, நான் சொல்கிறேன் இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியில் டெபாசிட் இழப்பார்கள். இதுதான் எதிர்பார்க்குற ரிசல்ட். நீங்கள் இருபது பர்சன்ட்லாம் நீங்கள் தொடுவீங்க, இருபத்தெட்டு பர்சன்ட் இன்றைக்கி சர்வே எடுக்கும்போது சொல்லுவாங்க, அவனை கொண்டு போய் பூத்தில் ஓட்டு போட வைக்கணும்ல. தவெக மேல்மட்டத்தில் உட்கட்சி யுத்தம் தீப்பிடித்திருக்கிறது. விஜயை சுற்றி இருக்கும் பொதுச் செயலாளர் ஆனந்த், வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியில் தொடங்கி புதிதாக சேர்ந்திருக்கும் செங்கோட்டையன் வரையில் ஒவ்வொருவரும் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்வதால் முரண்பாடுகள் வெடித்து கிளம்புகின்றன. தவெக நிர்வாகிகள் குமுறுவதை வைத்து பார்த்தால் தவெக வண்டி தற்போது ஆஃப் ஆகி நிற்பது தெளிவாகவே தெரிகிறது. பொதுமக்களை பார்க்கத்தானே எஸ்ஓபி, காவல்துறை அனுமதி எல்லாம், எங்களை பார்க்கறதுக்கு எந்த எதுக்கு அனுமதி?
யாரு சார்?
கட்சி தொண்டர்கள் பார்க்கறதுக்கு எதுக்கு அனுமதி என்று அவர்கள் கேட்பதில் நியாயம் இருக்கவே செய்கிறது.
நிர்வாகிகளை.
அன்றாட அரசியல் நிகழ்வுகளில் கூட தலைமையிடமிருந்து ஒரு தெளிவான டைரக்ஷன் கிடைக்காததால் ரொம்பவே குழம்பி போயிருக்கிறார்கள் தவெக நிர்வாகிகள். அவர்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் விஜய் ஓர் அரசியல் கட்சியின் தலைவராக பொறுப்புடனும் தீவிரமாகவும் செயல்பட வேண்டும் என்பதுதான். உங்க விஜய் உயிரென வர்றேன் நான் என்று உதட்டளவில் சொன்னால் மட்டும் போதாது, மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்க வேண்டும். இனியாவது ஓர் அரசியல்வாதியாக ஆக்டிவாக களத்துக்கு வருவாரா விஜய்னு போட்டிருக்காங்க. இப்போ நான் படித்த முக்கியமான போர்ஷன்ஸ் தான். இதில் ஏதாவது தவறுதலாக ஆர் வன்மத்தை கொட்டுற மாதிரி உண்மைக்கு புறம்பா ஏதாவது இருக்கா?
அதுதாங்க சார் நம்ம பேசியிருக்கோம். ரொம்ப மெயினான இஷ்யூக்கள்லாம் மௌனம் காக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பாருங்க, அவங்க நிர்வாகிகளுக்கு வந்து திருப்பரங்குன்றம் விஷயத்துல நம்ம என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்னே தெரியாது.
இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு தரப்பும் திருப்பரங்குன்ற விஷயத்தில் கத்தி எடுத்து கரே முறேன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததை பற்றி பேச போகிறோம். எப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, பார்லிமெண்ட்டுக்கு போயிடுச்சுங்க. எவ்வளோ பெரிய விஷயம், ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணுமா இல்லையா?
அப்ப அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்காத போது நிர்வாகிகளுக்கு அது ஒரு குழப்பத்தை கொடுக்கும்ல சார்.
ஏமா நீங்கள் தானம்மா கைடு பண்ணணும் பார்ட்டியோட லைன் என்னன்றத. இந்த ஏடிஎம்கேல இந்த டிவி சேனல்ஸ் எல்லாம் பேசுறதெல்லாம் பாருங்க. பார்ட்டி ஒரு லைன் எடுக்கும், எடப்பாடி ஒரு அறிக்கை கொடுப்பார், அவ்வளோதான். அந்த அறிக்கை பிடிச்சி எல்லாம் படி ஏ பார்த்து இல்லை எங்கள் ஸ்டாண்டர்னு பேசுவாங்க. கோவை சத்தியன் அந்த பார்ட்டி லைனு தெரிஞ்சவனு தான் கோவை சத்தியனோ மற்ற ஸ்போக்ஸ் பர்சன்ஸோ பேசுவார்கள் இல்லையா?
ஏன்னா இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல அவர் மௌனமா இருக்கிறது தான் சரின்னு சில பேர் சொல்றாங்க. அதுக்கு கேட்டேன்.
Silence is not an option. பயந்தாங்கோலி நீ எப்படி கருத்து இல்லாமல் இருக்க முடியும்? ஒரு அரசியல்வாதிக்கு எப்படி கருத்து இல்லாமல் இருக்க முடியும்? எதுக்கு அப்ப அரசியல் பண்ற? இங்கே சூப்பர் ஸ்டாராக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட யாருமே வந்து கருத்து கேட்க போகிறது இல்லை. இப்போ ரஜினிகிட்ட எல்லாம் மைக்க போகிறது இல்லை. முன்னாடிலாம் எதுக்கு எடுத்தாலும் கேட்பாங்க அவர்கிட்ட கருத்து தெரியுமா? வெளில வந்தால் போதும் மைக்க போட்டுருவாங்க.
திருப்பரங்குன்றம் விஷயமாவது சென்சிட்டிவான விஷயம். டிஜிபி விவகாரத்துல கூட கருத்து கிடையாது.
எதுல என்ன திருப்பரங்குன்றத்துலையும் பேசணுமா? உங்கள் டார்கெட் ஆடியன்ஸ் யாருமா? நீங்கள் மைனாரிட்டியை டார்கெட் பண்ணுறீங்கம்மா. அப்போ இந்த மாதிரி தேவையில்லாமல் குழப்பத்தை விளைவிக்குது. பிஜேபி தானே அதை பண்ணுதே. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களை நீதிபதியை பற்றிலாம் நான் எதுவும் பேச சொல்லல. இதை கிறுக்கு பசங்க பண்ணுற மாதிரிலாம் நான் உங்களை பண்ண சொல்லல. பிஜேபி இங்கே தமிழ்நாட்டில் மத கலவரத்தை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுது. சொல்லுங்க, சொல்லல.
கரூர் கேஸ் இருக்கே.
அப்போ வாய் மூட்டை அமைதியாக இருங்க.
இந்த விகடனில் வேற இன்னைக்கு செய்தி வந்திருக்கு.
ம்,
அது இந்த சிபிஐ விசாரணை நடந்துருக்குல்ல சார், கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் அவர்களை மாட்டி விடுற மாதிரியே கேள்விகள்லாம் கேட்குறாங்களா விசாரணை கலைக்கிறவங்ககிட்ட.
எதுக்கு
அதான் விஜய் அவர்களை அவர் பிஜேபி வந்துட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்களாம், கூட்டணிக்கு வா வான்னு சொல்லிட்டு ஆள்லாம் அனுப்பிவிட்டாங்களாம். விஜய் அவர்களுக்கு கண்டுக்கவே இல்லையா. சரி என்ன நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு போட்டிருக்கு சார்.
இதெல்லாம் பிஜேபி செய்யாத கட்சி கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தில் அந்த நியூஸை இன்கரெக்டுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நான் சொல்லுது போல் they are not king. Vijay தனியாக நிற்கணும், அதுதான் என்டிஏக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜிக்கலாக இந்த அலையன்ஸு, காஸ்ட் அரித்மெட்டிக்கு இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறதன் மூலமாக அந்த ஃபஸ்ட்டு பாஸ் தி போஸ்ட்டில் லொடுக்குன்னு பூந்து நடுவில் ஓடியந்துடலான்றது தான் என் பிளான். இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க.
அதாங்க சார், மொத்தம் பத்து ஓட்டு இருக்கு அப்படின்னா நாலு ஓட்டு அதிமுகவுக்கு விழுகுது, ஆறு ஓட்டுக்கு திமுகவுக்கு விழுகுதுன்னு வைங்களேன். மூணு ஓட்டை தவெக பகிர்ந்துக்கணும், மூணு ஓட்டை திமுக பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆ, வெறும் நாலு எடுத்துகிட்டு ஜெயிச்சுட்டு வந்துடலாம் நீ. இதே தான் இது எளிமைப்படுத்தி சொல்லிட்டாங்க malathi. அப்படி இருக்கும்போது இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்று, அதில் பிஜேபியோட குறி திமுகப்ப தேர்தல் நெருக்கத்தில் இதுக்கு காரணம் செந்தில் பாலாஜின்னு ஒரு உருட்டு உருட்டுனா எப்படி இருக்கும்? கான்ஷியஸாக யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க அதை. அவரே இதை செய்திருப்பார் என்று எனக்கு தோன்றவில்லை. ஒருவேளை எங்களுக்கு அப்படி எவிடன்ஸ் கிடச்சிருக்குன்னு உருட்டுனா
கிடச்சிருக்கு, விசாரணைக்கு வாங்கண்டா முடிஞ்சுச்சு.
ஆ பண்ணுவாங்க. வரும் வரும் வரும்.